Hello guys, ரீசெண்டாக வந்து TNUSRBயிலிருந்து SI எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருப்பாங்க. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதற்கான இலவச வகுப்பு, முற்றிலுமான இலவச வகுப்பை வந்து Virudhai Pattalam இலவச பயிற்சி மையம் வந்து நம்மளுக்கு வந்து தர்றாங்க. முற்றிலும் இலவசம்தான். அதில் எப்படி ஜாயின் பண்ணுறது, எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஃபுல்லாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டீட்டெயிலாக பொறுமையாக நான் சொல்லியிருக்கிறேன், பாருங்கள். முதல்ல இந்த அகாடமியில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, இவங்களோட டெலகிராம் சேனல் ப்ளஸ் அவங்களோட கான்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியும் கிளாஸுக்கான link, material, daily class notes, test, weekly test எல்லாமே உங்களுக்கு டெலகிராம் சேனல்லே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கிளாஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா கூகுள் மீட்டில் தான் இருக்கும். கிளாஸுக்கான லிங்க்கு எப்பயும் போல் டெலகிராம் சேனலில் வந்துடும். உங்களுக்கு கிளாஸ் டைமிங் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஈவினிங்கில் வந்து 8 to 9 அல்லது 8 to 9:30 மணி அளவில் வந்து டெய்லி கிளாஸஸ் இருக்கும். இந்த கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நாளைக்கு தான், அதாவது 7/4/2025 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மேபி நீங்கள் இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ரிவிஷன் கிளாஸ் வைக்கும்போது நீங்கள் எந்த டாப்பிக்கெல்லாம் கவர் பண்ணல அப்படியோ கவர் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அந்த டாப்பிக்கை வந்து ரிவிஷன் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கலாம். இது முற்றிலுமே இலவசமான வகுப்பு தான். ஸோ யாராட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு வந்து TNUSRB SI எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.